நண்பா, ஒரே ஒரு டவுட்டு, எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா?
அதாவது தம்பி விஜய் வந்து இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டம் வருதை வச்சு திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கு தேர்தல் வரணும், கேண்டிடேட்லாம் போடணும், கேண்டிடேட்லாம் ஒழுங்கான கேண்டிடேட்டை போடணும், அதுக்கெல்லாம் பொறுப்பாளர்களை போடணும், மக்கள் ஓட்டு போடணும். அதுக்கு பிறகு தான் சொல்ல முடியுமே தவிர ஜோசியம்லாம் சொல்ல முடியாது.
ஓட்டா மாறுமா?
மக்கள் எழுச்சி நிச்சயமாக ஓட்டம். அதாவது உங்களுக்கு ஓட்டு போடும்போது ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் ஒரு கேண்டிடேட்டாக இருந்து நீங்கள் போயிட்டு இருக்கும்போது, வேனில் ஏறி போயிட்டே இருக்கும்போது அந்த மக்களுடைய சிக்னிஃபிகன்ஸ் சைகைகளை பார்த்தாலே நமக்கு தெரியும் எது ஓட்டா மாறும், எது ஓட்டா மாறாது. நீங்கள் மதிப்புக்குரிய பெரிய தலைவர்கள்லாம் கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி கட்சியெல்லாம் எப்படிலாம் இருக்குங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் வந்து ஆளுங்கட்சியில் இருந்தார் இபிஎஸ் அவர்கள் 4 வருஷம் முதலமைச்சராக நல்லா பணியாற்றினார். அவருக்கு எல்லா விஷயங்களையும் தெரியும். எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது, எப்படி வேலை செய்யணும், மத்திய அரசில் எவ்வளவு பணம் வாங்கணும், எத்தனை கோடி மக்களுக்காக சாலைகளுக்காகவும் மின்சாரத்திற்காகவும் உணவுக்காகவும் எவ்வளவு பணம் செலவாகும், எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு ஒரு ஆட்சியில் இருந்தவங்களுக்கு தான் தெரியும். ஆக எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு திடீர்னு வந்து எனக்கும் திமுக தான் போட்டி அப்படின்னு சொன்னால் அது எப்படி பொருத்தமாக இருக்குங்கிறது எனக்கு தெரியல.
சரி, இப்ப நீங்களும் உங்களுடைய ரைவல், மெயின் ரைவல் வந்து டிஎம்கே தான். இப்ப அவரும் டிஎம்கேவா ரைவலா பண்றாரு. இப்ப நீங்க உங்களோட இதுல லிங்க் ஆல்மோஸ்ட் அலைன்மெண்ட்ல வராருல்ல,
எங்களோடு ஒப்பிட்டு யாரையும் பேசக்கூடாது. இன்னைக்கு நாங்கள் வந்து 300க்கு மேல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வச்சுருக்கிறோம், 1500 எம்எல்ஏக்கள் வச்சுருக்கோம். நாங்கள் மிகப்பெரிய கட்சி. எங்களோடு யாரும் ஒப்பிட்டு பேசுவதற்கு
திமுக எதிர்ப்புல அப்படிங்கிறது.
எதிர்ப்புல நம்ம சொல்றோம், ஒரே அலைன்மெண்ட்ல வர்றாங்கல்ல, அதுக்கு சொல்ல வரோம்.
திமுக நீங்கள் நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்தால் திமுக எதிர்ப்புன்னு மட்டும் சொல்லக்கூடாது. நீங்கள் நாட்டு மக்கள் மேல் அக்கறை இருந்தால் அந்த ஆட்சி மாற்றத்தை என்ன வழின்னு கண்டுபிடிக்கணுமே தவிர திமுக எதிர்ப்பில் நாங்களும் அவரும் ஒன்றுங்கிறது அது சொல்லதுக்கு அது சரியாக இருக்காது.